ஒரு சிறிய கிராமத்தில் தாரா என்ற ஒரு பெண் இருந்தாள். ஒரு நாள் அவளுடைய பழைய வீட்டின் மேல் மாடியை ஆராயும் போது அவள் ஒரு பழைய திசை காட்டியை கண்டாள். தாரா அந்த திசை காட்டியை தொட்டவுடனே அந்த திசை காட்டி பொன்னிறமாக பிரகாசிக்க தொடங்கியது. அந்த திசை காட்டி வடக்கை காட்டவில்லை, அது ஏதோ தெரியாத ஒரு திசையை காட்டியது. தாரா ஆர்வமாகவும் கொஞ்சம் பயமுடனும் அந்த ஒளி பொழியும் திசையை தொடர்ந்து சென்று கொண்டிருந்தாள். காடு, வயல், மலைமேடு எங்கெங்கோ அந்த திசை காட்டி வழிகாட்டியது. தாரா ஒவ்வொரு முறையும் பயந்தாள். திரும்பி செல்ல நினைத்தாள். ஆனால் திசை காட்டி இன்னும் பிரகாசித்தது. முன்னே போ என்று ஊக்கப்படுத்துவது போல அவளுக்கு இருந்தது. இறுதியில் அது அவளை ஒரு உயரமான மலைச்சரிவின் மேல் கொண்டு சென்றது. அங்கு பழைய எழுத்துக்களுடன் ஒரு பெரிய கடவுள் கல் இருந்தது. தாரா அந்த கல்லை தொட்டவுடன் திசை காட்டி மிகுந்த ஒளியுடன் உடைந்தது. அதற்குள் ஒரு சிறிய குறிப்பு இருந்தது. அதில், நீங்கள் தைரியத்துடன் முன்னேறி செல்லும்போது உங்கள் எதிர்காலத்தை நீங்களே உருவாக்குவீர்கள் என்று எழுதப்பட்டிருந்தது. தாரா அதை படித்தவுடன் சிரித்தாள். அவள் புரிந்து கொண்டாள், திசை காட்டி பொக்கிஷத்தை காட்ட அல்ல, அவளின் தைரியம், நம்பிக்கை, உண்மையான பாதையை தான் காட்டியது. அந்த நாளிலிருந்து தாரா கனவுகளை தன்னம்பிக்கையுடன் தொடர்ந்து சென்றாள். ஏனென்றால் அவள் புரிந்து கொண்டாள், அவள் விதி அவளுடைய கைகளிலே இருக்கிறது.